வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறீங்கன்னா, இன்னைக்கு படிக்கிற நிறைய பேர்கிட்ட வந்து ஃபோன் இருக்கு. அதுவும் இளைஞர்கள்ட்ட சின்னவங்கள்ட்ட நிறைய பேர் ஃபோன் யூஸ் பண்றாங்க. அந்த ஃபோனை வச்சுக்கிட்டு நிறைய பேர் என்ன செய்யறாங்க அப்படின்ற பெற்றோர்களும் தெரிஞ்சிருக்கணும். பெற்றோர்களுக்கும் இன்னைக்கு இளைஞர்களுக்குமான ஒரு சின்ன ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு படிச்சுக்கிட்டு இருக்க நிறைய ஸ்டூடெண்ட் வந்து இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னு சொன்னா எங்கட கடைக்கே இந்த மாதிரி விஷயம் நடந்துச்சு. என்னன்னா, ஒரு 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 மாணவன் வந்து எங்கள்கிட்ட வந்து ஒரு ஃபோன் ஒன்று விற்க வந்தாரு. அவர் வெளியூர்ல இருந்து அவங்க அம்மா வந்து ஒரு ஃபோன் ஒன்று அனுப்பியிருக்காங்க. அப்ப ஏற்கனவே ஒரு ஃபோன் இருக்கு, இப்ப நல்ல ஃபோன் ஒன்று வந்திருக்கு. அப்ப பழைய ஃபோனை விற்கிறதுக்காக எங்க கடைக்கிட்ட வந்தாரு. அந்த பழைய ஃபோனுக்காக நாங்கள் விலை அடிச்சது வந்து பதினோராயிரம் ரூபா. அந்த பதினோராயிரம் ரூபாயில வந்து பத்தாயிரம் ரூபா வந்து ஈஸி கேஷ் போட்டாரு. அப்ப நாங்க திடீர்னு கேட்ட போனை வித்து நீங்க என்னது ஈஸி கேஷ் பத்தாயிரம் ரூபா போடுறீங்கன்னு. அவர் அப்ப சொன்ன விஷயம் எங்களுக்கு ஒரே ஷாக்கிங்கா இருந்துச்சு. இந்த பத்தாயிரம் ரூபா வந்து நாங்க ஈஸி கேஷ் போட்டது வந்தோன்னா, நான் வந்து பப்ஜி கேம் விளையாடிட்டு இருக்கேன், அதுல வந்து வெப்பன்ஸ் வாங்கணும், எங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குறதுக்காக இன்னொருத்தருக்கு இந்த பத்தாயிரம் ரூபா போட்டா அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு பெருமதியான வெப்பன்ஸுகளை எங்களோட பப்ஜி கேமுக்கு ஒட்டோவா அவங்க அனுப்பி வைப்பாங்க. இதன் மூலமா நாங்கள் கேம்ஸ்ல நல்லா இன்ட்ரெஸ்டாக விளையாடலாம் அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்ட எனக்கே ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. இது உங்களுக்கும் ஷாக்காக இருக்கும்னு எனக்கு தெரியுது. ஏன் இந்த விஷயத்த சொல்ல வரேன்னு சொன்னா, முன்ன வந்து நாங்க கேம்ஸ் விளையாடுறது எப்படின்னா கம்ப்யூட்டர்ல கேம்ஸ் விளையாடுவோம். என்னைய பொறுத்த வரைக்கும் நான்லாம் அந்த டைம்ல E A sports, cricket, I J, G T இப்படி தான் விளையாண்டுருக்கேன். அது வந்து நம்ம டென்ஷனாக இருந்தால் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறதுக்காக நாங்கள் விளையாண்டு இருந்தது. ஆனால் இப்போ உள்ளவங்களை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஃபோன்லேயே தான் கேம்லேயே இருக்கிறாங்க. படிக்கிறது அரைவாசினா முக்காவாசி நேரம் நீ ஃபோனில் தான் இருக்காங்க, கேம்ஸ் விளையாண்டுட்டு இருக்காங்க. பெற்றோர்களாக நீங்கள் தான் இதை கண்டிப்பாக அதை கொஞ்சம் அவதானமாக பார்க்கணும். பதினோராயிரம் ரூபாய்க்கு போனை வித்துட்டு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஈஸி கேஸ் பண்ணி ஒரு வெப்பன்ஸை வாங்குறாரு. அந்த ஆயிரம் ரூபாய் பேலன்ஸ் ஆயிரம் ரூபாய்க்கும் ரீலோட் போட்டு அந்த டேட்டாவை யூஸ் பண்றாரு. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு மாணவர்கள் எவ்வளவு தூரம் அவங்க அந்த கேம்லையும் அந்த போன்ல எடிட் ஆயிருக்கான்றது உங்களுக்கு விளங்கியிருக்கும். அது ஒரு பக்கம்னு பார்த்தா, இன்னொரு மாணவர் ஒரு நாள் வந்து சொல்றாரு, மூவாயிரம் ரூபாய்க்கு ஈஸி கேஸ் ஒன்று போட சொல்லி. ஏன்னு கேட்டதுக்கு ஃப்ரீ ஃபயர் கேம் விளையாடுறாரு. அது ஒரு வருஷத்துல ஐம்பத்தெட்டு லெவல் என்னமோ ஐம்பத்தெட்டு லெவல் போகணும்னா மூவாயிரம் ரூபா கட்டினா அது ஒரே நாள்ல போயிடலாம், ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு விளையாட வேண்டியதை ஒரே நாள்ல விளையாண்டுடலாம் அப்படின்றதுக்காக அவர் மூவாயிரம் ரூபா கட்டினாரு. நான் எங்களை கேட்கும் போது ஒரே ஷாக்கிங் தான், என்னடா இது, இப்போ உள்ள பிள்ளைகள் இப்படி இருக்காங்களா, இப்படி மாறிட்டாங்களா, ஏன் இதுல இவ்வளவு ஆர்வம் காட்டுறாங்க அப்படின்னு. இதை நாங்க எங்களுக்கு நம்ம எங்கட பிள்ளைகளுக்கு சொல்ல முடியும். ஆனா உங்களோட பிள்ளைகள் என்ன செய்யறாங்கன்ற பெற்றோர்கள் நீங்க தான் பாத்துக்கணும். கண்டிப்பா இந்த விஷயங்களை வந்து நீங்க கண்டிப்பா பாருங்க. சில பெற்றோர்கள் வந்து எங்கிட்ட சொன்னது இருக்கு, எங்க மகன் இருந்தாக்குல நைட்ல எல்லாம் திடீர்னு ஏ மச்சான் இங்கிட்டு வா, ஏ இங்கிட்டு போ அப்படி இப்படின்னு பேசுவாங்கன்னு சொல்லின்னு என்னன்னு தெரியல, திடீர் திடீர்னு பேசுறாங்கன்னு. ஏன்னா அவங்க ஹேண்ட் ஃப்ரீயை போட்டுட்டு பப்ஜி ஃப்ரீ ஃபயர் விளையாடக்குள்ள டீமாக சேர்ந்து விளையாடுவாங்க. அது டே நைட்டில் விளையாண்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு டைம் போகிறது விளங்காது. பார்த்தா காலையில தான் தூங்கவே செய்வாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இன்னைக்கு ஃபோனில் எடிட் ஆயிருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் உங்களோட பிள்ளைகள் உங்களோட பிள்ளையோட ஃபோனில் பாருங்க, ஃப்ரீ ஃபயர் பப்ஜி இந்த மாதிரி கேம்ஸ் இருந்துச்சுன்னா அதில் எடிட் ஆக விடாதீங்க. இது இன்னைக்கு இல்லை, இன்னும் கொஞ்ச நாள்ல இன்னும் எவ்வளோ தூரம் வளரும்ன்றது எங்களுக்கு தெரியாது. சின்ன கிராமத்துல இருந்த ஒரு மாணவனே இன்னைக்கு இவ்வளோ தூரம் அதில் எடிட் ஆயிருக்காங்கன்னா இன்னும் எத்தனை பேர் எப்படியெல்லாம் இருப்பாங்கன்றது சொல்ல முடியாது. அதனால பெற்றோராகிய நீங்க எல்லாருமே கண்டிப்பா உங்க மகன்ட போனோ மகள்ட போனோ எடுத்து கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி கேம்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அது அவங்களுடைய படிப்புக்கும் அவங்களோட ஃபியூச்சருக்கும் ரொம்ப பாதிப்பா இருக்கும். இதை தவிர்த்து இவங்க இந்த விஷயங்கள்ல இருந்து வெளிவரணும், சம்பாதிக்கணுன்றவங்க படிச்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்து என்ன செய்யணும், என்ன மாதிரியான உங்களோட போன்ல இருந்தே சம்பாதிக்கிற முறைகள் அப்படின்றத வந்து நான் அடுத்து வர வீடியோவில் சொல்றேன். எனவே இந்த மாதிரி விஷயத்துல இருந்து பெற்றோர் உங்களோட பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கன்ற ஒரு சின்ன ஒரு விழிப்புணர்வு வீடியோ உங்களுக்காக ஷேர் பண்றேன். நன்றி.